புதுசாக காலேஜ் சேர்த்துருந்த ஒரு பையனை வந்து ஒரு கவுன்சிலிங் கொடுத்துருந்தாங்க. சார், என் பையன் திக்குவாயா இருக்கிறான், இப்போ தான் அவனுக்கு திக்குவாய ஆரம்பிச்சிருக்கு, இதுக்கு முன்னாடி அவனுக்கு அப்படிலாம் கிடையாது, என்ன காரணம்னு தெரியல, நிறைய டாக்டர்ஸ் பார்த்துட்டோம், கடைசி ஒரு கவுன்சிலிங்காக உங்கள்கிட்ட கூட்டு வந்துக்கிறோம், கவுன்சிலிங் கொடுத்தா என் பையன் திக்குவாய் சரியாருன்னு சொல்கிறாங்க, கொஞ்சம் பாருங்கன்னு சொல்லிட்டாங்க. அவங்க வெளியே வர சொல்லிட்டு பையன்கிட்ட விசாரித்தோம், எப்போ இருந்து தம்பி திக்க ஆரம்பிச்சிச்சு? அவன் சொன்னான், நான் காலேஜ் சேர்ந்த ரெண்டாவது நாள்லேயே ஒரு ஆங்கில ஆசிரியர் எழுப்பி விட்டு ஒரு கேள்வி கேட்டு ஆங்கிலத்திலே பதில் சொல்லுன்னு சொன்னார். நான் தமிழ் மீடியம் டுவெல்த்து வரைக்கும், என்னால் இப்போ ஆங்கிலம் தெரியல எனக்கு. ஸோ அவர் சொன்னோன்னே எனக்கு அது கேள்விக்கான பதில் தெரிஞ்சும் என்னால் சொல்ல முடியல, ஆங்கிலத்தில் சொல்ல முடியல. நான் திணற ஆரம்பித்தேன், திக்க ஆரம்பித்தேன். உடனே டக்குன்னு வாத்தியார் கேட்டார், நீ திக்குவாயாடா, கீழே உட்காரு அப்படின்ட்டார். அதுக்கப்புறம் எனக்கு அந்த காலேஜை பார்த்தாலும் பயம், எல்லாத்தையும் பயமாகவே எனக்கு மாறிடுச்சு. உண்மையிலே திக்க அதுலேருந்து நான் திக்க ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா. ஸோ விஷயம் என்ன நமக்கு நல்லா தெளிவாக புரிஞ்சுது. அவனுக்கு தேவையான கவுன்சிலிங் கொடுத்துட்டு தொடர்ச்சியாக ட்ரீட்மெண்ட் கொடுத்து மூணு மாதம் வர சொல்லியிருந்தோம். இப்போ பையன் நல்லா பேசுகிறான். ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுக்கணும், நல்லா பேசியிருந்த ஒரு பையனை மூணே நிமிஷத்தில் ஒரு வார்த்தையை திக்குவாயாக மாற்றிட்டாரு. அதை சரி பண்ணுறது இப்போ மூணு மாதம் நமக்கு ஆயிடுச்சு. ஸோ ஆசிரியரோட கடமை அப்படிங்கிறது வெறும் பாடம் சொல்லிக் கொடுக்க மட்டும் இல்லை, பையனோட மனசையும் பாருங்க. நீங்கள் ஒரு நல்ல பையனை திக்குவாயாக மாத்துறீங்க. நான் எல்லா ஆசிரியர்களும் சொல்ல, சில ஆசிரியருடைய பொறுப்பற்ற தன்மையினால ஒரு நல்ல படிக்கக்கூடிய ஒரு பையன் டுவெல்த்து நல்ல மார்க் வாங்கியிருக்கிறான், காலேஜில் போயிட்டு அவன் ஃபர்ஸ்ட் செமஸ்டர் அரியறவன், திக்குவாய், நிறைய விஷயங்கள் அவனோட லைஃப் தலைகளை புரட்டி போடுது. ஸோ ஒரு ஆசிரியருங்கிறது ஒரு மாணவனோட முன்னேற்றத்துக்கு வழிகாட்டியாக இருக்கணுமே தவிர தலைகளை மாற்றக்கூடிய ஒரு பேட் எனர்ஜியாக ஒரு ஆசிரியர் கூடாது. இதை ஆசிரியர் புரிஞ்சுக்கணும். இதே மாதிரி தான் சமூகமும் சில விஷயங்கள்ல சில பேர் ஏதோ ஒரு விஷயத்தை மட்டம் தட்ட போய் அவங்களோட வாழ்க்கையை பாதிக்குது அப்படின்னு புரிஞ்சுட்டு யாரையும் மட்டம் தட்டாமல் இருங்க.